கடைசி பாசுரம். படநாகத்தனை கிடந்து அன்று அவுணர் கோனை பட வெகுண்டு மருதிடை போய் பழனவேலி தடமார்ந்த கடல் மல்லை தலசயனத்து தாமரை கண் துயில் அமர்ந்த தலைவன் தன்னை கடமாறும் கருங்களிருவல் நான் வெல்போர் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் திடமாக இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் தீவினையை முதலறிய வல்லார் தாமே. படநாகத்து அணை கிடந்து, இந்த பணங்கள் மேவிலாம் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, படங்களை உடைய பாம்புங்கிறத அப்படி எழுதிக்கார். படநாகத்தனை கிடந்து அன்று அவுணர்கோனை பட வெகுண்டு. அவுணர்கோன்னா இங்கு இரணியனன்னு வச்சுக்கலாம். இரணியனை அவன் அழியும்படியாக வந்தான். வெகுண்டுனா அவன் மேல் கோபம் கொண்டு வந்தான். பட வெகுண்டு அவன் அழியும்படியாக கோபம் கொண்டான்னு புரிஞ்சுக்கணும். மருதிடை போய், மருதிடை போய் புரியுறது உங்களுக்கு. கிருஷ்ணாவதாரத்தை சொல்றார். ரெண்டு மருதுக்கிடையே மருதிடை போய் இந்த பழனவேலி தடமார்ந்த கடல் மல்லை தலசயனத்து தாமரை கண் துயில் அமர்ந்த தலைவன் தன்னை பழன வேலி தடமார்ந்த கடல் மல்லை தலசயனம். அப்படின்னு ஊரை பற்றி எழுதுறார். நிறைய வேலி சூழ்ந்திருக்கான் அந்த ஊரில், புரிஞ்சல. பழனவேலி தடம், பழனவேலி தடம், எங்கு போனாலும் வயலாம். இப்ப இருக்கா தெரியல. பழனவேலி தடம் ஆர்ந்த கடல் மல்லை தலசயனத்து, அந்த தலசயனத்துல கடல் மாமல்லபுரத்துல தாமரை கண் துயில் அமர்ந்த பெருமாள் தூங்கிட்டு இருக்காங்க. தாமரை கண் துயில் அமர்ந்த தலைவன் தன்னை, சில புத்தகம் தலைவர் தம்மைன்னு எழுதியிருக்கான் சில புத்தகத்துல, அப்படின்னு தெரியல. இங்க தலைவன் தன்னை கடமாறும் கடமாறும் கருங்கள் இருவல் தான். கடமாறும்னா மதம் பிடித்த யானையும் அடக்க வல்லவன். யாரு? திருமங்கை ஆழ்வார் தன்னை பத்தி சொல்லுகிறார். கடமாறும் கருங்கள் இருவல் நான் வெல்போர் கலிகன்றி. எப்பயும் வெல்போர் கலிகன்றி, போர்களையெல்லாம் ஜெயிக்கின்ற கலிகன்றி திருமங்கை ஆழ்வார். ஒலி செய்த இன்பப் பாடல், அவர் இயற்றின இந்த பதிகம். திடமாக நம் திடமான நம்பிக்கை வைத்து, திடமா இதுல ஒரு பிரியம் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். திடமாக இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார், இந்த பத்தும் வல்லவர்கள் தீவினையை முதல் அறிய வல்லார் தாமே. தன்னுடைய தீவினைகளை அவர்களே அழித்துக் கொள்வார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆமா, அவர்களே அழித்துக் கொள்வார்கள் அப்படித்தான் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். அவர்களே அழித்துக் கொள்வார்கள்னு புரிஞ்சுக்கலாம். தொல்லை பழவினையை முதலறிய வல்லார் தாமே. திருநந்தாண்டகத்துல பல சுருதி தான். அதுல தொல்லை பழவினை எழுதியிருக்கார், இந்த இடத்துல தீவினைன்னு எழுதியிருக்கார். வேற ஒன்றும் விசேஷம். சேர்ந்து படிக்கலாமா? படனாகத்தனை கிடந்து அன்று அவுணர் கோனை பட வெகுண்டு மருதிடை போய் கண்ணவேலி தடமார்ந்த கடல் மல்லை தலசயனத்து தாமரை கண் துயிலமர்ந்த தலைவன் தன்னை கடமாறும் கருங்களிருவல்லான் வெல் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் திடமாக இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் தீவினையை முதலறிய வல்லார் தாமே. திடமாக இவை ஐந்தும் ஐந்தும் வல்லார் தீவினையை முதலறிய வல்லார் தாமே.